செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆவணி இருபத்தேழு வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை பரணி, பின்னர் கார்த்திகை. திதி பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. யோகம் சித்தயோகம், சந்திராஷ்டமம், அஸ்தம், சித்திரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். மகாபரணி, கார்த்திகை. நன்றி, வணக்கம்.